Sabari Cars viewers அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐம்பது வண்டி இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்ல இருந்து ஏழு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் வண்டி இருக்கு. Seven seater, eight seater, five seater எல்லா வண்டியுமே இருக்கு. ஆம்னி ஒரு பத்து வண்டி இருக்குங்க. ஆல்டோ ஒரு பத்து வண்டி இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம், வண்டிகளை பார்க்கலாம் வாங்க. வணக்கம். ஃபர்ஸ்ட் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டீமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா அந்த பட்ஜெட் வரும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எல்பிஜி வித் பெட்ரோலோட இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி, சில்வர் கலர், பக்கா தெளிவாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் தேவைப்படுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சவர்லெட் பீட். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே பக்கா கண்டிஷனாக இருக்கும். ஏசி கூலிங் எல்லாமே சில் கண்டிஷன்ல இருக்கும். இந்த வெஹிக்கிளோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்று அறுபத்தி ஏழு கேட்குறாங்க. ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சு, ஒரு ஒன்று அறுபது அந்த ரேஞ்ச் ஃபைனல் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று எண்பது, ஒன்று எண்பத்தஞ்சு அப்படி கேட்டிருந்தாரு. ஒன்னே முக்கால் ரூபா ஃபைனல்னு சொன்னாரு. ஒரு ஒன்று அறுபத்தேழு, ஒன்று அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்ச் ஃபைனலாக கிடைக்கும். ஐடியா இருக்கவங்க கால் பண்ண. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஸ்டீமுங்க. இது அட்வான்ஸ் ஆயிருச்சு. கஸ்டமர் பொங்கல் டெலிவரி எடுக்கிறாங்க. இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சு வண்டி கொடுத்துருக்கோம். மேலா போட்டிருந்தோம், கார் மேலால ஒரு இருபத்தஞ்சு வண்டி பக்கமாக கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், மூணு ஓனர்ல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டிங்க. பெட்ரோல் வண்டி, குவாலிட்டியாக இருக்க வண்டி. செட்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காரு. செட்டு, சப் ஊஃபர், ஸ்பீக்கர் மட்டுமே. டயர் பாயிண்ட் பாருங்க. டயர் எல்லாமே நியூ கண்டிஷன், அப்போலோ டயரு, புது டயர் போட்டிருக்காங்க. அஹ் எல்லாமே நூறு பர்சன்ட் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. வண்டியில எந்த செலவுமே கிடையாதுங்க. எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டிட்டே இருக்கலாம். கஸ்டமர் வந்து ரெண்டு எண்பது, ரெண்டு தொண்ணூறு சொல்லிட்டு இருந்தாருங்க. ஒரு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா ஃபைனலாக கொடுத்துடலான்ட்டாரு. Anthiyur கஸ்டமர் தான். நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பரு. லோக்கல் கஸ்டமர் தான். டேரெக்டாக கஸ்டமர்ட்டே பேசிக்கலாம். பார்க் அண்ட் சேல் தான். கமிஷன் வியாபாரம் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வெஹிக்கிள் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுங்க, ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ. இது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்கும். கஸ்டமர் ஒரு ரெண்டே கால் ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு பத்து, ரெண்டு அஞ்சு, ரெண்டு ரூபா அந்த ரேஞ்ச் பேசி எடுத்துக்கலாம். சில்வர் கலர் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்விஃப்ட் விடிஐ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர்ல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நாலே கால் ரூபா கேட்டிருக்காரு. டீசல் வேரியண்ட்டுங்க, V D I mid variant, Coimbatore number. Vehicle நல்லா குட் கண்டிஷனில் இருக்கு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா, நாலு பத்து அந்த மாதிரி கிடைக்கும். அது கீழே கிடைக்காது. நாலு ரூபாய்க்கு மேலே தான் கிடைக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டியோஸ் லிவா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, diesel variant, F C insurance எல்லாம் லைவ்ல இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்ட் இருக்கும். இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபஸ்ட்டு ஒரு நாலு ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. மூணே முக்கால் ரூபானாரு. ஒரு மூணு அறுபது, அறுபத்தஞ்சு அப்படின்னா கொடுத்துருவாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆ, அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணு ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. எடுத்து கொடுத்தரலாம். எடுத்து கொடுத்தா ஒரு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வருங்க. இல்லை இருக்கிற கண்டிஷன் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Alto L X I, Salem number, single ஓனரில் இருக்குது. Zero nine six nine. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ்ஐ பதினொன்று, ஒரே ஓனரில் இருக்குது. ஒன்று நாற்பத்தி ஆறு ஒன்று ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே புதுசுங்க. பியூர் பெட்ரோல் வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு, ரெண்டு முப்பது ஃபைனலாக கிடைக்கும். அது கீழே கிடைக்காது. நான் ஃபைனல் ப்ரைஸ் சொல்கிறது ஃபைனல் ப்ரைஸுங்க. அது கீழே வந்து நெகோசியபிள் ஆகாது. ஏன்னா ரொம்ப தூரத்தில் வந்து வரவங்கெல்லாம் வந்து வருவீங்க. ரெண்டு முப்பது ஃபைனலாக கொடுத்துர்லாங்க. இது பொங்கலை முன்னிட்டு தான் இந்த ஆஃபரு. ஆனால் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது. இப்போ தான் பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது டயர் அப்போலோ போட்டிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு ஃபேன்சி நம்பர். நெக்ஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா ஆம்னி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. கஸ்டமர் ரெண்டு அறுபது கேட்குறாருங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாற்பது, ரெண்டு முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சு கிடைக்கும். பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் நம்பர் ஆம்னி வேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணு ஓனரில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ ஃபார்ட்டி கேட்குறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்த வண்டி பார்த்தீங்கன்னா பதிமூணு தான். அது ரெண்டு ஓனர், ரெண்டரை கேட்குறாரு. இது மூணு ஓனர், ரெண்டு நாற்பது கேட்குறாரு. நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், அதுவும் ஆம்னி வேன் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் தாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குது. கஸ்டமர் ரெண்டரை கேட்குறாரு. ஒரு ரெண்டு நாற்பது கொடுக்கலாங்க. பதிமூணு மாடலே மூணு வண்டி இருக்குங்க. வண்டி கண்டிஷன், வண்டியோட ஓனர், இதை பொறுத்து நம்ம ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மேனுஃபேக்சரிங், பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன், ஆம்னி வேன், ரெண்டு ஓனரில் இருக்குது. பியூர் பெட்ரோல் இருக்குது. சிவகாசி நம்பர், நாலு டயர் புது டயருங்க. சில்வர் சில்வர் கலர் வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவு. நம்ம கஸ்டமருக்கு தான் வண்டி, பார்த்துக்குங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரரூவா கேட்டிருந்தாரு. நான் அதான் சொன்னேன், ஆனால் கொஞ்சம் லெஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஒரு மூணு முப்பது, மூணே கால்னா ஃபைனலாக கொடுக்க சொல்லிட்டாருங்க. நம்ம கஸ்டமர் தான், வாங்க எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. Omni van, M P five engine தான் நம்ம இருக்கிறது எல்லாமே. கார்பரேட்டர் வண்டியே நம்மகிட்ட கிடையாது. இது இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு ரெண்டே முக்கால் ரூபாய்க்கு பேசி எடுத்து தரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊட்டி நம்பருங்க. இதுவும் பியூர் பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனர், சில்வர் கலர் வண்டி. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கஸ்டமரு மூணு முக்கால் ரூபா, மூணு மூணு அறுபது அப்படின்ட்டு இருந்தார். நேரில் வாங்க, ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு பேசி எடுத்து தரேன். வண்டி இன்டீரியர் சீட் கவர்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். டயர் பாயிண்ட்டு எல்லாமே வேற லெவலில் இருக்கும். நம்ம கஸ்டமர் தான், பேசிக்கலாம் வாங்க, நெகோசியபிள் பண்ணி எடுத்து தரேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. சில்வர் கலர் வண்டி. வண்டி ஜம்முன்னு இருக்குது. தர்மபுரி நம்பர் தான். டயர் பாயிண்ட் எல்லாம் ஜம்முன்னு இருக்கும். நம்மகிட்ட மேக்ஸிமம் எல்லா வண்டியுமே டயர் ஜம்முன்னு இருக்குங்க. இன்ஜின் நல்லா இருக்கும். வேணும்னா நீங்கள் மெக்கானிக் வச்சு கூட செக் பண்ணிக்கலாம். கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம், தப்பு இல்லை. இதுவும் நம்ம கஸ்டமர் வண்டி தாங்க. அல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனருங்க. ஒரு ரெண்டு அறுபது கேட்டிருக்காருங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டரைக்கு உள்ளே பேசி எடுத்துறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா Hyundai Santro, Coimbatore number, company tank L P G என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. டயர் எல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. எடுத்து கொடுத்துட்டா ஒன்றே முக்கால் ரூபா. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். வண்டியில் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. எடுத்துகிட்டு போய் எஃப்சி இன்சூரன்ஸ் காமிச்சு உங்கள் பேருக்கு மாற்றி ஓடிட்டே இருக்கலாம். ரெண்டே ஓனரில் தான் இருக்குது. சாண்ட்ரோ ஜிங்க்கு விட்டுறாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்க் ரெண்டாயிரத்தி ஏழுங்க. மூணு ஓனரில் இருக்குது. இது எல்லாம் லைவில் இருக்குது. எல்பிஜி, பெட்ரோல் எல்லாமே இருக்குங்க. எல்லாத்துலேயுமே ரன்னிங். ஒன்று நாற்பது கேட்குறாருங்க. நேரில் வாங்க, ஒரு ஒன்று முப்பது, ஒன்றே காலுக்கு பேசி எடுத்துறேன். சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. சீக்வன்சியல் கிட்டு போட்டிருக்காங்க. நார்மல் லவோட்டோ கிட்டு இல்லை, சீக்வன்சியல் கிட்டு போட்டிருக்காங்க. கிட்டே ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக வருங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி பற்றி நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. டயரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு ஒன்று தொண்ணூறு, ஒன்று எண்பத்தஞ்சுன்ட்டு இருந்தார். நேரில் வாங்க, ஒரு ஒன்றே முக்கால் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆல்டோ பேசி எடுத்துறேன். சீக்வன்சியல் கிட்டோட. சீக்வன்சியல் கிட்ட இல்லைன்னா அது ஒன்றா ரூபா. சீக்வன்சியல் கிட்ட இருக்குது. ஒன்றே முக்கால் ரூபாய்க்கு போகும். தப்பு இல்லை, எடுத்துக்கலாம். நம்ம கஸ்டமர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஆல்டோ, ஒன்று தொண்ணூறு கேட்குறாருங்க. ரெண்டே ஓனரில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, எஃப்சி லைவில் இருக்குது. ஒரு ஒன்றே முக்கால் ரூபா ரேஞ்ச் ஃபைனலாக கொடுத்துருவாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பர் அல்டோ, ஒரு லோ பட்ஜெட், ஒரு ஒன்றே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது. நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு ஃபேன்சி நம்பரு. ஒன்று நாற்பது கேட்டிருந்தாரு. ஒரு ஒன்றே கால் ரூபாய்க்கு கொடுத்துருவாரு. சில்வர் கலர் வண்டி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, இது பெட்ரோலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லைவில் தான் இருக்குது. லைட்டாக பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் ஃபேடாக இருக்கும். அது மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடிக்கு வண்டியில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா குவாலிட்டியான இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு ஒன்னே கால், ஒன்று முப்பது கேட்டிருந்தாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஒன்று பத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். ஆல்டோ ஒன்று பத்துக்கு எயிட் ஹண்ட்ரட் எடுக்கிற காசுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எயிட் ஹண்ட்ரட் இன்னைக்கு ஒன்னே கால் ரூபா சொல்கிறாங்க. ஆல்டோ ஒன்று பத்துக்கு எடுத்து தரேன். அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆல்டோ ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு கிடைக்குங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு அல்டோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. ஒரு ஒன்று ஐம்பது ஃபைனலாக கிடைக்கும். Petrol with L P G L X I. நான் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேகனார். வேகனார் வந்து பார்த்தீங்கன்னா மேலாலேயே ஒரு நாலஞ்சு வண்டி கொடுத்தோம். ஒரு மூணு வண்டி புதுசாக வந்திருக்குது. வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன், அப்படியே பார்த்துக்குங்க. வேகனார் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவு. டயர் பாயிண்ட்டு கவலையே படாதீங்க, நல்லாயிருக்கும். கஸ்டமர் ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு எண்பது எண்பத்தஞ்சுக்கு பேசி எடுத்துறேன். Central lock, remote key, power window, power steering, A C, white colour, வெள்ளை குதிரை, ஓட்டிட்டு போயிட்டே இருங்க, தப்பே இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வேகனார் ரெண்டாயிரத்தி பத்து, மூணு ஓனரில் இருக்குது. எஃப்சி லைவுங்க, இன்சூரன்ஸ் கிடையாது. டயர் பாயிண்ட் எல்லாம் நல்லாயிருக்கும். ஏசி, இன்ஜின், பாடி லைன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு நாற்பது கேட்குறாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ரூபா வெரி ஃபைனல் பண்ணி தரலாம். Triple three two fancy number. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டின்கிரே, வேகனாரில் ஸ்டின்கிரே ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி ஒரு லிமிட்டடாக கொஞ்ச நாள் மட்டும் விட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. எஃப்சி லைவு, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் நல்லா இருக்கும். ஒயிட் கலர் வண்டி இது. Central lock, remote key, A C எல்லாமே பக்கா working. Triple four seven fancy number. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே குவாலிட்டியாக போட்டு வச்சுருக்காங்க. மூணே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு மூணு ரூபாய்க்கு பேசி எடுத்துறேன். பதினாலு வேகனார் மூணு ரூபா. அடுத்து ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. ஒரு ரெண்டே முக்கால் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். எல்லாம் லைவில் இருக்குது. கரூர் நம்பர் நாற்பத்தி ஏழு. கரூர்காரருக்கு வண்டி வேணும்னா வாங்க, காரோட போங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசையர், ஒரு லேட்டஸ்ட் வண்டி, விஎக்ஸ்ஐ பெட்ரோல், ஊட்டி நம்பருங்க. ரெண்டாயிரத்தி இருபது. எல்லாம் நல்லா கண்டிஷனாக இருக்குது. கம்பெனிலேருந்து வந்த டயர் அப்படியே இருக்குது. A C, power steering, power window எல்லாம் full option. A B S, airbag எல்லாமே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஏழு பாஞ்சு கேட்டிருந்தாருங்க. ஒரு ஏழு ரூபாய் அனுசரித்து கிடைக்கும். சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்க வண்டி. வெறும் லோ கிலோமீட்டர், நாற்பதாயிரம் ஓடி இருக்கு. அம்பாள் சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணிட்டு வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு ஆட்டோமேட்டிக். இந்த வண்டி இல்லாமல் ப்ரீஸா ஆட்டோமேட்டிக் நம்மகிட்ட ஒன்று இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அது வந்து நம்ம இன்னும் வண்டி நம்ம கைக்கு வரல, கஸ்டமர் இருக்கு. பொங்கல் முடிஞ்சு கொண்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீஸா ஆட்டோமேட்டிக் யாராவது வேணும்னா எனக்கு கூப்பிடுங்க. சென்னை நம்பர் தான், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். பத்தொம்போது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட் ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. டீசல் வேரியன்ட் தான். ஒரு அஞ்சு ரூபா ஃபைனலாக கொடுத்துர்லாங்க.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஈகோ, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம். அதில் ஏதோ நெகோசியபிள் பேசலாம், நேரில் வாங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்க வண்டி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது வண்டியில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணே முக்கால் ரூபாய்க்கு ஈகோ கொடுத்துடலாங்க. பதினெட்டு பதினாறு நம்மகிட்ட மூணே முக்கால் ரூபாய்க்கு இருக்குது. இது வந்து மூணு ஓனருங்காட்டி ஒரு மூணே முக்கால் ரூபாய்க்கு பதினெட்டே கொடுத்துடலாம். வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஈகோ ஒரு மூணே முக்கால் ரூபா வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். முன்னாடி பதினெட்டு அதே ரேட்டு தான் சொன்னேன். இது பதினாறு, ஓனர் தான் டிஃப்ரெண்ட்டு, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஈகோ ஒன்று இருக்குங்க. இது ஒரு ரெண்டு தொண்ணூத்தஞ்சுனா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். டவேரா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, மூணு ஓனரில் இருக்குது. முப்பத்தி ஆறு number, local number, F C insurance எல்லாமே லைவில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு மூணு அறுபத்தஞ்சு அந்த மாதிரி கேட்டிருக்காரு. ஒரு மூணாயிரம் ரூபாய் அனுசரித்து கிடைக்குங்க. அடுத்து பொலிரோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மூணு ஓனருங்க. ஒரு ஏழு தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்ச் வந்துன்னா கொடுத்துடலாம். ஜெடலக்ஸ் டாப் மாடல். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர், நாலு டயர், புது டயர், பொலிரோ விஎல்எக்ஸ் ஸ்ட்ரோம் டைப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலே லட்ச ரூபா கேட்குறாரு. ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெட்டலெக்ஸ் சிங்கிள் ஓனர், ஒன்று இருபது சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி மகேந்திரால செக் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் லைவு, எஃப்சி லைவு எல்லாமே, டயர் பாயிண்ட்லேருந்து இன்ஜின், ஏசி, கூலிங், இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஒரு ஏழு ரூபா ஆறு தொண்ணூத்தஞ்சுன்னு ஃபைனலாக கொடுத்துடலாம்.